2024 ஜனாதிபதி தேர்தல் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாச இந்த ஜனாதிபதி தேர்தலில் நாடு பூராகவும் தேர்தல் பிரச்சாரங்கள் அனைத்தும் இன்றைய நாளில் நிறைவு பெறுகின்ற வேளையில் எங்களுடைய மாவட்டம் சார்ந்த தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் அனைத்தையும் நாங்களும் இன்று நள்ளிரவுடன் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். உண்மையில் எங்களுடைய மக்கள் ஒரு சுயநலம் இல்லாத ஒரு சிறந்த ஒரு தலைவரை, இனவாதம் அல்லாத ஒரு சிறந்த தலைவரை எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதியாக்குவதற்காக கடந்த முறையும் வாக்களித்திருந்தார்கள். இந்த முறையும் அதிகப்படியான வாக்களை எமது மாவட்டத்திலிருந்து வழங்குவார்கள். நாங்கள் கடந்த காலங்களில் எங்களுடைய மாவட்டத்தில் பல இடங்களுக்கு சென்று எங்களுடைய தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தோம். அந்த வகையில் எங்களுடைய மக்கள் உண்மையிலேயே சஜித் பிரேமதாஸ் அவர்களை எவ்வளவு எதிர்பார்த்திருக்கின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரிந்தது. உண்மையிலேயே அவர்கள் சஜித் பிரேமதாச மீது அதீத நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். எங்களுடைய மக்கள் சார்பில், எங்களுடைய மக்களுக்காக, எங்களுடைய மக்கள் சார்பில் இருந்து எங்களுடைய மக்களுக்கான சேவைகளை வழங்கக்கூடிய ஒரு தலைவராக சஜித் பிரேமதாஸ் அவர்களை பார்க்கின்றார்கள். உண்மையில் சஜித் பிரேமதாச கடந்த முறையும் எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டம் சார்பில் அனைத்து மாவட்டங்களையும் இந்த விட மேலதிகமான வாக்குகளை பெற்றிருந்தார். விகிதாசாரத்தில் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முறையும் அவ்வாறான ஒரு வெற்றியை முல்லைத்தீவு மாவட்டத்தில் பெறுவார் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. கடந்த ஆரம்பித்த காலத்திலிருந்து இறுதி நேரம் வரை, இறுதி பிரச்சார காலம் வரைக்கும் எங்களுடைய மக்கள் ஒரு பெரும் ஆதரவை வழங்கி வருகிறார்கள் என்பது ஐயம் இல்லாத ஒரு விடயம். ஏற்கனவே உங்களுக்கு மக்களுக்கு தெரியும், முதன்மை வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றவர்கள் தங்களுடைய காலங்களில் எவ்வாறான அபிவிருத்தி வேலைகளை எங்களுடைய மக்களுக்கு வழங்கியிருந்தார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கட்டும், அல்லது ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவாக இருக்கட்டும், அல்லது ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவாக இருக்கட்டும், முல்லைத்தீவு மாவட்டம் சார்ந்து இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு அவர்களுடைய அரசியல் நடவடிக்கை, அரசியல் காலத்தில் எந்த விதமான அபிவிருத்திகளையும் அவர்களுடைய எந்த நடவடிக்கையும் இருந்திருக்கவில்லை என்பது அனைவரும் அறிந்தது. எங்களுடைய கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கடந்த ஒரு வருடத்துக்குள் ஏராளமான தடவைகள் எங்களுடைய மாவட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்றார், கிராமங்களுக்கு சென்றிருக்கின்றார், எங்களுடைய மக்களின் வாழ்வியலை பார்த்திருக்கின்றார். அந்த வகையிலேயே எங்களுடைய மக்கள் படுகின்ற துன்பங்கள் தெரியும். எங்களுடைய மக்கள் போராட்ட காலங்களில் இருந்து மீண்டு வந்து தற்பொழுது 15 வருடங்கள் நிறைவு பெற்றிருக்கின்ற நிலையிலும் எங்களுடைய மக்களுடைய இயல்பு வாழ்க்கை இன்னும் திரும்பவில்லை. அந்த இயல்பு வாழ்க்கையை மீட்டு கொண்டு வருவதற்காக எங்களுடைய மக்கள் சஜித் பிரேமதாசவை ஜனாதிபதியாக்குவதற்காக தயாராக இருக்கின்றார்கள். தங்களுடைய வாக்கினை 21ஆம் தேதி காலையிலேயே சென்று சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வழங்கி 22ஆம் தேதி சஜித் பிரேமதாஸ் அவர்களை இந்த நாட்டினுடைய அதிமேதகு ஜனாதிபதியாக உருவாக்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எங்களுடைய மக்கள் முல்லைத்தீவு மாவட்டம் சார்பில் அதிக வீத வாக்குகளை வழங்குவார்கள். இந்த வழங்குவதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
அதனைத் தொடர்ந்து எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதியாக சஜித் பிரேமதாச 22ஆம் தேதி பொறுப்பேற்பார் என நாங்கள் 100% நம்புகின்றோம். அவ்வாறான ஒரு விடயம் நடக்கும் என எங்களுடைய மக்கள் நம்புகிறார்கள். நன்றி. என்னத்தையா கதைக்கிறது?